எல்லா புகழும் இறைவனுக்கு. ஆர்கே செல்வமணி விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் ஆர்கே செல்வமணி கொடுத்த ரெண்டு படமும் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட கரியரில் ரெண்டுமே ஒரு மைல் ஸ்டோன் அப்படின்னு சொல்லலாம். இன்னைய வரைக்கும் அவருடைய சரித்திரத்தில் இடம்பெறக்கூடிய விஜயகாந்தோடைய படங்கள் 5 படம் எடுத்துக்கிட்டாலும் அந்த ரெண்டு படமும் முதல்ல வந்து நிற்கும். அதே மாதிரி 10 படங்கள் எடுத்துக்கிட்டாலும் இந்த படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படங்களும் இடம்பெறும். புலன் விசாரணை, இன்னொன்று கேப்டன் பிரபாகரன். கேப்டன் பிரபாகரன் விஜயகாந்துக்கு 100வது படம். 100வது படங்கள் பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய அளவில் பெரிய பிரம்மாண்டமாக அந்த படத்தை பண்ணுவாங்க. பெரிய எதிர்பார்ப்புகள் மக்களிடையே இருக்கும். 100வது படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் நடிகர்களில் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் நம்ம அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கும் விஜயகாந்துக்கும் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 100வது படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. சரித்திர புகழ்பெற்ற படம் அப்படின்னே சொல்லலாம். எம்ஜிஆருக்கு வந்து ஒளிவிளக்கு, அண்ணன் சிவகுமாருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோசாப்பூ ரவிக்கைக்காரி, கேப்டன் விஜயகாந்துக்கு இந்த பிரபாகரன், கேப்டன் பிரபாகரன். கமலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜபார்வை பெருசாக போகலை, பட் நல்ல படம், நல்ல இசை, நல்ல பாடல்கள் நல்லாயிருக்கும். ரஜினிகாந்தை பொறுத்தவரைக்கும் ஒரு ஆன்மீக படம், அது ராகவேந்திரான்னு நினைக்கிறேன். அந்த படமும் பெருசாக போகலை. அதே மாதிரி சத்யராஜுக்கு வாத்தியார் வீட்டு பிள்ளை, பிரபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதயகுமார் டைரக்ஷன் வெளி வந்த ராஜகுமாரன். இப்படி எந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக போகலை. பட் ராஜகுமாரன் சுமாராக போச்சு. பாடல்கள்லாம் இளையராஜா பண்ணியிருப்பார். பெரிய அளவில் வந்துட்டு பேசப்பட்ட படம். நதியா மறுபடியும் நடிக்க வந்த படம். அந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பெருசாக போகலை. 100வது படம் அப்படின்னாலே எம்ஜிஆர், சிவகுமார், விஜயகாந்த் இவங்க 3 பேருக்கு தான் அந்த படம் பெரிய அளவில் போச்சு. ஸோ பெரிய பிரச்சனைகள், பெரிய சிக்கலுக்கு மத்தியில் தான் இந்த படம் உருவானதும் சரி, இந்த படம் எடுத்ததும் சரி. இந்த படத்துடைய இயக்குனர் ஆர்கே செல்வமணி. இவர் மணிவண்ணனுடைய அசிஸ்டன்ட். இவர் அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்து ஆக்சுவலாக திரைப்பட கல்லூரி மாணவர். இவர் சினிமா காலேஜில் டிஎஃப்டி படிச்சுட்டு சினிமா இயக்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி மணிவண்ணன் சில படங்கள் வேலை பார்த்தாரு. அதுக்கு பிறகு தான் வந்து புலன் விசாரணை, இந்த கேப்டன் பிரபாகரன், அதுக்கப்புறம் செம்பருத்தி, அதுக்கப்புறம் நிறைய படம் மம்முட்டி வச்சு பண்ணார். நம்ம சரத்குமாரை வச்சு படம் பண்ணியிருக்கிறாரு. பல புதுமுகங்களை வச்சும் படம் பண்ணியிருக்கிறார். ரகுமான், ரோஜா சொல்லிட்டு நிறைய நடிகர்களை வச்சு படம் பண்ணார். பட் பெருசாக அவருடைய கரியரில் படங்கள் அமையலை. முதல் 3 படம், ஒன்று புலன் விசாரணை, இன்னொன்று கேப்டன் பிரபாகரன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. இந்த படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் 3 படத்தோட சரி ஹாட்ரிக் அடிச்சார். அதுக்கப்புறம் வந்து அவர் எந்த படமுமே பெருசாக போகலை அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே இளையராஜாவோட இசை வெளியான படம் தான். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நேரத்தில் பெரிய கான்ட்ரவர்சியாக படம் ரிலீஸ் ஆகிறதுக்கே பல சிக்கல்கள்லாம் வந்து எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் அன்னைக்கு முதல் நாள் 11 மணிக்கு ஆச்சு இந்த படம் போட வேண்டியது. மறுநாள் மேட்னிக்கு தான் அந்த படம் தேட்டருக்கே வந்து பார்த்தீங்கன்னா பெட்டிலாம் வந்துச்சு. அந்த அளவுக்கு பெரிய சிக்கலாக அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. 120 திரையரங்கில் தான் முன்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இப்போ ரீ ரிலீஸில் வந்து டிஜிட்டல் பிரிண்ட், டிஜிட்டல் வாய்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 திரையரங்குக்கும் மேலே இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த படத்தோட இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா ராவுத்தர் ஃபிலிம்ஸ் பேரில் தான் வெளியாகி இருக்கு. கார்த்திக் அப்படிங்கிறவர் இந்த படத்தை இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பண்ணியிருக்கிறாரு. நல்ல ஒர்க் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தொடர்ந்து விஜயகாந்தோடைய பல படங்கள் இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். ஒன்று சின்ன கவுண்டர் உதயகுமார் சொன்ன மாதிரி, விக்ரமன் ஆசைப்பட்ட மாதிரி வானத்தை போல, பேரரசு ஆசைப்பட்ட மாதிரி அவருடைய தர்மபுரி படம், எனக்கு ஆசைப்பட்ட படம்னா அம்மன் கோவில் கிழக்காலே, என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான், வல்லரசு, சத்திரியன் அப்படின்னு இந்த படங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வைஸாக மறுபடியும் பண்ணணும். டால்பி அட்மாஸில் இந்த படத்தை வந்துட்டு அல்ட்ரா ஹெச்டியில் இந்த படத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இப்போ தேட்டருக்குலாம் இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. எல்லா தேட்டர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆரவாரமாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. பெரிய ஒரு ஆச்சரியமான தகவல் என்ன கேட்டிங்கன்னா, ரிலீஸ் ஆனப்போ 120 தேட்டரில் இந்த ரிலீஸ் ஆன இந்த படம் இப்போ ரீ ரிலீஸில் வந்து பார்த்தீங்கன்னா 500க்கு மேற்பட்ட தேட்டர்களில் ரிலீஸ் ஆகியிருக்கு அப்படிங்கிறார். ரொம்பவே சந்தோஷமான விஷயம். விஜயகாந்துடைய படம் மறுபடியும் டிஜிட்டல் வாய்ஸை ரீ ரிலீஸ் பண்ணணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் சில படங்கள் சொல்லிட்டேன். உங்களுக்கு பிடிச்ச படங்களை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.